சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கிறோம். அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கோம். போன்லெஸ் சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கா போர்ஷன் லெமனை வந்து கட் பண்ணி அதோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. நெக்ஸ்ட் வந்து தயிர், புளிக்காத கெட்டி தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூ ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக இந்த ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன மசாலா போடுறோன்னு பார்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அடுத்து அதே அளவில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, மிளகு பொடி கால் டீஸ்பூன், சீரக பொடி கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். அடுத்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பைண்டிங்க்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்து போட்டுட்டு நீங்கள் நல்லா பைண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு தரோவா. இப்போ கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து இதோட நம்ம கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். அந்த கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு பேனில் நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஆயில் போட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கனாக நம்ம போட்டு பொரிக்க போகிறோம். ஸோ வெந்துட்டுருக்கு. ஒவ்வொரு சைடாக இது வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் இது ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சம் ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடை வந்து ரொம்ப பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்புறம் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தையும் சாப் பண்ணி எடுத்துக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஆயில் போட்டுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. ரொம்ப ஓவர் ஃப்ரை பண்ணிட வேணாம். எனக்கு லைட்டாக கருகிடுச்சு. லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ வந்துட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து முந்திரி சேர்த்துக்க போகிறோம். முந்திரி சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அது வந்து கிறிஸ்பி ஆகும். ஸோ இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.